ஹாய் கைஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? கர்த்தருடைய நாமம் மகிமைப்படுவதாக, பரிசுத்தப்படுவதாக. உங்களை இந்த செக்ஷனுக்கு வாழ்த்தி வரவேற்பதில் நான் மிகவும் மகிழ்ச்சி அடைகிறேன். என்னுடைய பெயர் நவீன். நான் தேவனுடைய வசனங்களை உங்களிடத்தில் உங்களிடத்தில் எடுத்து பேச வந்திருக்கிறேன். ஸோ தேவனுடைய வசனத்துக்கு முன்பாக ஒரு சின்ன ப்ரேயர் பண்ணிட்டு நம்ம இந்த செக்ஷனை ஆரம்பிப்போம். ஏசப்பா ஸ்தோத்திர ஆண்டவரே, இந்த நேரத்தை கொடுத்ததுக்காக நன்றி செலுத்துகிறோம் ஆண்டவரே. இந்த நேரத்துல கூட நீங்க பேச வேண்டிய வார்த்தைகளை மக்களிடத்துல பேசுங்க ஆண்டவரே. எந்தெந்த கஷ்டத்துல இந்த வீடியோ பார்த்துட்டு இருப்பாங்களோ அவங்க கஷ்டங்கள் எல்லாம் மறைந்து ஒரு சுக வாழ்வு அவங்களுக்கு சீக்கிரத்துல துளிர்ப்பதாக என்று நான் சொல்லி அவங்களை பெஸ்ட் பண்றேன். நீங்களே பொறுப்பெடுத்துக் கொள்ளுங்க, வழி நடத்துங்க. இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் கேட்கிறேன் நல்ல பிதாவே, ஆமென். அவர் வந்து எப்படிப்பட்ட நபர் என்றால், இயேசு வந்து எப்படிப்பட்ட நபர் என்றால், அவர் வந்து மன்னிக்கிறதுல ரொம்ப அழகான நபர். அவர் மன்னிப்பதில் மிகவும் அழகுள்ளவர். அவர் எப்படி மன்னிப்பார்னா, சுத்தி இருக்கவங்க எல்லாம் கடுப்பாகிற மாதிரி, சுத்தி இருக்கவங்க எல்லாம் கோபமாகிற மாதிரி உங்களை மன்னிப்பாராக. இந்த நேரத்துல கூட அவருடைய மன்னிப்பு உனக்கு நேராக கடந்து வருகிறது. மன்னிப்பே இல்லைன்னு சொல்லிட்டு நீ புலம்பிக் கொண்டிருக்கல, இந்த நேரத்துல அவருடைய மன்னிப்பு உனக்கு நேராக கடந்து வந்து உன்னை ரட்சிக்கிறது. அதாவது ரட்சிப்புனா என்னதுன்னா, மன்னிக்கிறது தான் ரட்சிப்பு. அவர் ஏன் இந்த உலகத்துக்கு வந்தார்? ரட்சிக்க வந்தார். அதாவது உன்னை மன்னிக்கிறதுக்காக வந்தாரு. நீ பண்ண பாவத்தை எல்லாம் அவர் ஏற்றுக்கொண்டார் சிலுவையில, உன்னை வந்து நீதிமான் ஆக்கி விட்டார். சோ அதற்காகத்தான் இவர் இந்த பூமிக்கு வந்தார், இந்த உலகத்திற்கு வந்தார். சோ அவர் மன்னிக்கிறதுல ரொம்ப ரொம்ப அழகுள்ளவராக இருக்கிறார். அவர் நீ எவ்வளவு பெரிய பாவம் பண்ணியிருந்தாலும் பரவாயில்ல, நீ எவ்வளவு பெரிய பாவியா இருந்தாலும் பரவாயில்ல, இந்த நேரத்துல நீ அவர்கிட்ட மனதை திருப்புவாய் என்றால் உன்னை மன்னிப்பது அவருக்கு லேசான காரியமாக மாறுகிறது. உன்னை மன்னிக்கிறது அவருக்கு ரொம்ப ரொம்ப லேசான காரியம். இந்த நேரத்துலயும் நான் உனக்கு தெளிவா சொல்றேன், உன்னை மன்னிக்கிறதுக்காக தான் அவர் மனுஷகுமாரனாகி இந்த பூமிக்கு வந்தார். உனக்கு ஒரு உன்னை உன்னுடைய ஒருத்தனுக்காக, உன்னு உன்னை ஒருத்தனுக்காக அவர் பூமிக்கு வந்தார். உன் ஒருத்திக்காக அவர் பூமிக்கு வந்தார். உன்னை மன்னிக்கிறதுல அப்படி என்ன ஒரு விஷயம் இருக்கிறது? ஏன்னா நீ உன்னுடைய ஆத்துமா அவ்வளவு முக்கியம் உள்ளதாக இருக்கிறது. அவருக்கு உன்னுடைய ஆத்துமா, உன்னுடைய சோல் ரொம்ப ரொம்ப முக்கியமா இருக்குது. சோ உன்னை மன்னிக்கிறார், உன்னை மன்னிக்கிறார். நீ எவ்வளவு பெரிய பாவியா வேணா இருந்துட்டு போ, நீ எவ்வளவு பெரிய பாவத்துல வேணா இரு, ஆனா அவர் உன்னை மன்னிப்பாராக. அவர் உன்னை மன்னிப்பாராக. இளைய குமாரன் அவர் மன்னித்த விதத்தை பாருங்கள். தகப்பன் இளைய குமாரனை மன்னிக்கிறது மூத்த குமாரனுக்கு காண்டாகுது, மூத்த குமாரனுக்கு காண்டாகுது. அவரோட மன்னிப்பும் அதே மாதிரிதான் இருக்கும். உன்னைய மன்னிக்கிறதுனால சில பேர் காண்டாவாங்க. நிறைய இடத்துல இருந்து உங்களுக்கு மன்னிப்பு வரும். இந்த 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 செய்தியில சொல்றேன், உனக்கு நிறைய இடத்துல இருந்து மன்னிப்பு வரப்போகிறது. உனக்கு நிறைய நிறைய இடத்துல இருந்து மன்னிப்பு வராத இடத்துல இருந்து இந்த நேரத்துல இந்த செய்தியை கேட்டுக்கொண்டிருக்க நேரத்துல உனக்கு அந்த மன்னிப்பு கடந்து வருவதாக.
அந்த மன்னிப்பு சாதாரண மன்னிப்பா இருக்காரு. சுற்றி இருக்கிறவர்கள் எல்லாம் பார்த்து வியக்கத்தக்க, அதாவது கோபம் அடைகிறத்தக்க ஒரு மன்னிப்பாக இருக்கும். சுத்தி இருக்கவங்க எல்லாம் காண்டாவாங்க. அந்த மாதிரி ஒரு மன்னிப்பை உனக்கு அவர் கொடுப்பாராக என்று சொல்லி நான் வார்த்தைக்கு நேராக கடந்து செல்கிறேன். உன்னை அவர் மன்னிக்கிறதில் அழகுள்ளவராக இருக்கிறார் என்றதை நான் உனக்கு முன்பாக வைக்கிறேன். அவருடைய கேரக்டர்ல இது ரொம்ப ரொம்ப பிடிச்ச கேரக்டர். எனக்கு என்ன பிடிக்கும்னா, அவர் மன்னிப்பதுல அழகுள்ளவராக இருக்கிறார். மனுஷர்கள் மன்னிப்பது போல அவர் மன்னிக்க மாட்டார். அவர் மன்னிக்கிறது, நீ எவ்வளவு பெரிய பாவியா இருந்தாலும் உன்னை மன்னிப்பாரு. நீ நல்லவனாவே இருந்து தவறுகள் சில தவறுகள் செய்தாலும் உன்னையும் மன்னிப்பாரு. சோ எல்லாத்தையும் அவர் மன்னிப்பாரு. அவரிடத்தில் வருகிறவர்களை அவர் புறம்பே தள்ளுவதில்லை. இந்த நேரத்துல நீ அவர்கிட்ட வர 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 மாதிரி இருக்கேன்னா அவர் உன்னை புறம்பே தள்ளி விட மாட்டாரு. உன்னை மன்னித்து அவர் சேர்த்துக் கொள்வாராக. இந்த நேரத்துல அவர் உன்னை புறம்பே தள்ளாம உன்னை சேர்த்துக் கொள்வார். அவர் ஒருவருக்கும் தூரமானவர் கிடையாது. ஒருவருக்கும் அவர் தூரமானவர் கிடையாது. சோ அவரை வந்து வேணும்னு சொல்றவங்களுக்கு அவர் சமீ சமீபமா இருக்கிறார். அவர் கிட்டத்துலதான் இருக்காரு. அவர் பக்கத்துல இருக்காரு. உன் பக்கத்துல நின்னு இருக்காரு. இப்ப உன் பக்கத்துல உட்கார்ந்துட்டு இருக்காரு. நீ வேலை செஞ்சுட்டு இருக்கும்போது உன் பக்கத்துல நின்று அவரும் வேலை செய்வார் என்பதை மறந்து விடாதீர்கள், என்பதை மறந்து விடாதீர்கள். அவர் மன்னிப்பதில் அழகுள்ளவர். அவர் மன்னிப்பதில் அழகுள்ளவர். அவ்வளவு அழகா இருப்ப, அழகா மன்னிப்பார் உன்னைய. மற்றவர்கள் வியந்து பார்க்கிற மாதிரி, மற்றவர்கள் வந்து தகுதியே இல்லாதவங்க எப்படி எப்படி மன்னிச்சாரு மன்னிச்சாரு தகுதியே இவனுக்கு இல்ல, தகுதியே இவங்களுக்கு இல்ல, ஆனா மன்னிச்சுட்டாரு. எப்படி மன்னிச்சாரு? ஏன்னா அவர் மன்னிக்கிறதில் அழகுள்ளவர். அதே போல நீங்களும் கடந்து வாருங்கள். அதே போல நீங்களும் கடந்து வாருங்கள். ஒருத்தர் உங்களுக்கு விரோதமா ஆயிரம் தப்பு பண்ணாலும் மன்னிக்கிற இடத்துல நீ கடந்து வர வேண்டும் என்று நான் சொல்லி பேசிக் கொண்டிருக்கிறேன். நானும் அந்த இடத்திற்கு கடந்து வர ஆசைப்படுகிறேன். நானும் அந்த இடத்திற்கு கடந்து வர ஆசைப்படுகிறேன். உங்களையும் நான் சொல்றேன், அந்த இடத்துக்கு நீங்களும் கடந்து வாங்க. மன்னிக்கிற இடத்துக்கு நீங்களும் கடந்து வாங்க. இயேசு அவ்வளவு இயேசுக்கு விரோதமா அவ்வளவு பண்ணாங்க. ஆனா இயேசு அவர்களை மன்னித்தார். அதே போல உங்களுக்கு விரோதமாகவும் பல திட்டங்கள், பல சதி திட்டங்கள் தீட்டிக் கொண்டிருக்கிறார்களா? நீங்களும் அவர்களை மன்னியுங்கள் என்ற இடத்திற்கு நீங்கள் கடந்து வாருங்கள். நானும் கடந்து வருகிறேன் என்று சொல்லி நான் வார்த்தைக்கு நேராக கடந்து செல்றேன். அதற் ரெண்டு கொரிந்தியர் பன்னெண்டாம் அதிகாரம் ஒன்பதாம் வசனம். இந்த வார்த்தையை நான் பேசும்போது உங்களுக்கு வெளியே காயம் இருந்தாலும் பரவாயில்ல, உள்ளான காயங்கள் இருந்தாலும் பரவாயில்ல, இப்போ நான் பேசிக்கிட்டு இருக்கும் போது அந்த காயங்கள் எல்லாம் சரியாக மாறும். இப்போ நான் பேசும்போது உனக்கு வெளியே, அதாவது தோற்றங்கள்ல காயம் இருந்தாலும் பரவாயில்ல, தோற்றங்கள்ல காயம் இருந்தாலும் பரவாயில்ல, இல்ல உள்ளார்ந்த மனதுல ஏதாச்சும் காயம் இருந்தாலும் பரவாயில்ல, அது ரொம்ப வருஷமா இருந்தாலும் பரவாயில்ல, இப்ப இந்த வார்த்தையை கேட்பதின் மூலமாக அந்த காயங்கள் எல்லாம் மறைந்து போகும். இப்ப அந்த காயங்கள் எல்லாம் மறைந்து போகும். அந்த காயங்களை நீ தேடுவ, நீ பார்க்க மாட்ட. ஏன்னா நீ தேடியும் காணாதிருப்பாய்.
இன்று கண்ட எகிப்தியனை நீ இனிமேல் காண மாட்டாய். இரண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சுல இத்தனை காயங்களை அனுபவித்த இந்த வார்த்தைக்கு அப்புறம் அந்த காயங்களை எல்லாம் அவர் கட்டுவாராக. உன் கண்ணீரை அவர் துடைப்பாராக, உன்னை ஏந்துவாராக, உன்னை சுமப்பாரு, உன்னை தாங்குவாரு, தப்புவிப்பாராக. எல்லா பிரச்சனைகள்ல இருந்தும் உன்னை விலக்கி உன்னை காப்பாராக என்று சொல்லி நான் இந்த வார்த்தையை உன் மேல பிளஸ் பண்றேன். இந்த வார்த்தையை உன் வாழ்க்கையில அப்படியே பலிப்பதாக என்று நான் சொல்லி உனக்கு பேசுகிறேன். சோ ரெண்டு கொரிந்தியர் பன்னெண்டாம் அதிகாரம் ஒன்பதாம் வசனம். அதற்கு அவர், என் கிருபை உனக்கு போதும், பலவீனத்திலே என் பலன் பூரணமாய் விளங்கும் என்றார். ஆகையால் கிறிஸ்துவின் வல்லமை என்மேல் தங்கும்படி என் பலவீனங்களை குறித்து நான் மிகவும் சந்தோஷமாய் பேரு மேன்மை பாராட்டுவேன். என் பலவீனங்களை குறித்து நான் சந்தோஷமாய் மேன்மை பாராட்டுவேன். எதனால மேன்மை பாராட்டுவேனா? கிறிஸ்து வல்லமை என் மேல தங்கி கொண்டிருக்கிறது, அதனால நான் பலவீனங்களை குறித்து மேன்மை பாராட்டுவேன். சோ பல என் கிருபை உனக்கு போதும், பலவீனத்திலே என் பலன் பூரணமாய் விளங்கும். சோ இந்த நேரத்துல உங்க வீக்னஸ், அதாவது வருஷ கடைசியில வந்து நிக்கிறோம்ல, இந்த வருஷத்துல நம்ம விட்ட வீக்னஸ், இல்ல அதுக்கு முன்னாடி வருஷத்துல விட்ட வீக்னஸ், இல்ல இந்த நாட்கள்ல நம்ம விட்டுள்ள வீக்னஸ், அந்த வீக்னஸ குறித்து கவலைப்படாதீர்கள். அந்த வீக்னஸ குறித்து கவலைப்படாதீங்க. அந்த வீக்னஸ்னாலதான் தேவனுடைய மகிமை உன் மேல தங்க போகுது. நீ ஒரு பாவம் பண்ணிக்கல, அந்த பாவத்தை குறித்து கவலைப்படாதே. இப்ப நீ ஒரு பாவத்தை பண்ணிக்கிருக்கல, அந்த பாவத்தை குறிச்சு கவலைப்படாத. அந்த பாவத்தின் மூலமா தான் அவருடைய மகிமையை வெளிப்படுத்த போகிறார். அந்த பாவத்தை வச்சுதான் அவர் மகிமையை வெளிப்படுத்துவாரு. உன்னுடைய பலவீனத்துல, உன்னுடைய பலவீனத்துல அவருடைய பலன் பூரணமாய் விளங்க போகிறது. உன்னுடைய பலவீனம் என்ன? சில பாவங்களை நீ அடிக்ட் ஆயிருக்க, அது உன்னுடைய பலவீனம். ஆனா உன்னுடைய பலவீனத்தை வச்சுதான் அவருடைய பலம் பூரணமாய் விளங்க போகிறதா. அதை வச்சுதான் தூக்க போறாரு உன்னைய. நீ உன்னுடைய திறமைகள்னாலையும் உன்னுடைய தாளந்தினாலையும் நீ அந்த பாவங்களை விடணும் என்று நினைக்காதே, உன்னால் விட முடியாது. அவருடைய கிருபை உனக்கு போதும் என்ற மனநிலைக்கு வா. நான் பாவம் பண்ணிவிட்டேன், அவர்கிட்ட என்னால் அணுக முடியாது என்று நீ கவலை கலங்கி கொண்டிருக்கிற. நான் பாவம் பண்ணிட்டேன், அவரை விட்டு நான் தூரமா போயிட்டேன்னு சொல்லி கலங்கி கொண்டிருக்கிற. ஆனா அவர் உன்னை பார்த்து இந்த நேரத்தில் சொல்லுகிறார், என் கிருபை உனக்கு போதும், என் கிருபை உனக்கு போதும், உன் பலவீனத்தில் அவருடைய பலன் பூரணமாய் விளங்கும். ஆகையால் கிறிஸ்துவின் வல்லமை என்மேல் தங்கும்படி, ஆகையால் கிறிஸ்துவோட வல்லமை என் மேல தங்கணும்னா தங்கும்படி என் பலவீனங்களை குறித்து நான் மிகவும் சந்தோஷமா மேலா மேன்மை பாராட்டுவேன். சோ இந்த பாவங்கள் நான் பண்றதுனால அவருடைய வல்லமை என் மேல தங்க போகுது. இந்த பாவத்துல இருந்து நான் வெளியே வரணும்ல, இந்த பாவத்துல இருந்து நான் வெளியே வரணும்ல, அதுக்கு என்ன தேவை? அவருடைய கிருபை தேவை. அவர் கிருபையை கொடுத்துட்டாருன்னா அவருடைய வல்லமை உன் மேல தங்கும். அதுக்கு முக்கிய நோக்கமா இருக்கிறதே இந்த பாவம் தான்.
புரிகிறதா? உன் பாவத்தை நீ விடணும்னு நினைக்காத. உன் பாவத்தை நீ தொடர்ந்து பண்ணிக்கிட்டே இரு. அந்த பாவத்தை நீ விடு விடணும்னு நினைக்கிறல, அது மிகவும் சரியான ஒரு விஷயம்தான். நீ பாவத்தை விடணும்னு நினைக்கிறது சரியான விஷயம்தான். ஆனா உன் திறமையில நீ விடணும்னு நினைக்கிறது மிக மிக தவறான விஷயம். ஏன்னா அந்த பாவத்தை வச்சுதான் அவர் மகிமைப்பட போகிறார். அந்த பாவத்தை வச்சுதான் அவர் நான் யாருன்னு காட்ட போகிறாரு. ஒரு பிரச்சனையை வச்சுதான் நான் அவர் யாருன்னு காட்டுவாரு. ஒரு பிரச்சனையை வச்சுதான் அவர் யாருன்னு காட்டுவாரு. சோ பிரச்சனைகள் மத்தியில உன்னை கை தூக்குவாரு. உன்னை கையை புடிச்சு அந்த பிரச்சனைகள் மத்தியில உன்னை தூக்கி விடுவதற்கு அவர் அப்பா இருக்கிறார் என்றதை மறந்து விடாதே. சோ உன் பாவத்தை நான் விடணும் நான் விடணும் என்று நீ சொல்லாத. உன் பாவத்தை விடுறது அவர் கிருபையினால மட்டும்தான் விட முடியும். அவர் கிருபை உனக்கு இருந்தா மட்டும் போதும். உன்னுடைய திறமைகள்னால இல்ல அநேக டாக்டர்ஸ்னால முடியாத ஒரு விஷயம் அவருடைய கிருபையினால முடியும் என்று நான் உனக்கு சொல்கிறேன். அநேக டாக்டர்ஸ், அநேக மருத்துவமனைகள், அநேக சிகிச்சைகள்னால முடியாத ஒரு விஷயத்தை அவருடைய கிருபை இருந்தா இந்த நேரத்துல அது சாத்தியமாகும். உன் வாழ்க்கையில நிறைய பிரச்சனைகள், உன் வாழ்க்கையில நிறைய போராட்டங்கள், உன் வாழ்க்கை சரியான போக்குல போல, அது சீரான போக்குல போல அப்படி நீ கலங்கி கொண்டிருக்கிறல்ல, அப்படி கலங்கி கொண்டிருக்கிற உன்னுடைய அந்த இதுல அந்த பிரச்சனைகளுக்கெல்லாம் நீ சொல்யூஷன் தேடாத. உனக்கு நீ என்ன தேடணும்னா அவர் கிருபையை மட்டும் தான் தேட வேண்டும். அப்பா உனக்கு கிருபை தராரு. அப்பா உனக்கு அந்த பாவத்துல வச்ச ஒரு கிருபையை தருவாரு. அந்த கிருபை உனக்கு போதும், அந்த கிருபை போதும். அதனால பலவீனத்துல அவருடைய பலன் பூர்ணமாய் விளங்கும். அந்த கிருபை இருக்கனாலதான், அந்த கிருபை உன் மேல இருக்கனால நீ எவ்வளவு பெரிய பாவியா இருந்தாலும் உன் பாவத்தை நீ விடணும்னு நினைக்காத. அவருடைய கிருபையை மட்டும் சார்ந்து கொள். அந்த பாவத்தை நீ தேடியும் காணாதிருப்பாய் என்று நான் உனக்கு கட்டளையிடுகிறேன். அந்த பாவத்தை நீ தேடியும் காணாதிருப்பாய் என்று நான் உனக்கு கட்டளையிடுகிறேன். நீ போயிட்டு அந்த பாவத்தை நான் எப்படியாச்சும் விடணும், இந்த ஆஸ்பத்திரியில போயிட்டு கவுன்சிலிங் போலாமா, இந்த ஆஸ்பத்திரியில கவுன்சிலிங் போலாமா, எந்த ஆஸ்பத்திரிக்கு வேணாம். உனக்கு பரிகாரி ஒருத்தர் இருக்கிறார், உனக்காக பரிகாரி ஒருத்தர் இருக்கிறாரு, உனக்கு சகாயர் ஒருத்தர் இருக்காரு. அவர்கிட்ட வா. அவர்கிட்ட வந்தா அவர்னால முடியாதுன்றது ஒண்ணுமே கிடையாது. அவர் இடத்தில் வருகிறவர்கள் எல்லோரும் சொஸ்தமானார்கள் என்று படித்திருக்கிறோமே. இந்த நேரத்துல அவருடைய கிருபை உன் மேல வந்துடுச்சுன்னா உன் பலவீனத்துல பா, உன் பலவீனத்துல உன்னால விட முடியாத பல பா பழக்கங்கள்ல இருந்து உன்னால வெளிவர முடியும். ஏனென்றால் என்னுடைய பலவீனத்தில் அவருடைய பலன் பூரணமாய் விளங்க போகிறது. இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சுல என்னுடைய பலவீனங்கள் என்னென்னு சொல்லிட்டு ஒரு நோட்ல எழுது. எந்தெந்த விஷயத்துல நான் பலவீனமா இருக்கேன்னு சொல்லி நோட்ல எழுது. ஆண்டவரே, இந்த விஷயங்கள்லாம் எனக்கு கொடுத்ததுக்காக, இந்த விஷயங்கள்லாம் நான் பண்ணதுக்காக உமக்கு ஸ்தோத்திரம்னு சொல்லிட்டு அவருக்கு ஸ்தோத்திரத்தை பண்ணு.
இந்த விஷயங்கள்லாம் தவறு கிடையாது. அவருடைய மகிமையை வெளிப்படுத்த போகிறது உன் வாழ்க்கையில். இந்த விஷயங்களை காட்டிலும் பெரியவர் நான் இருக்கிறேன் என்று அவர் காட்டுவாராக. இந்த விஷயத்தெல்லாம் காட்டு, இந்த விஷயத்தெல்லாம் எழுதி வையே. இந்த விஷயத்தெல்லாம் பார்த்துட்டு இந்த விஷயங்களோட பெரியவர் அவர் இருக்கார் என்று காட்டுவார். நீ இந்த விஷயத்தெல்லாம் பெருசு பெருசு நினைச்சிட்டு இருக்கல, இந்த விஷயத்துல அடிக்ட் ஆயிட்டு போயிருக்கல, உன்னுடைய பிரச்சனைகள்ல நீ வந்து மாட்டி சிக்குண்டு தவிக்கிறாயில, அந்த விஷயங்களை காட்டிலும் உனக்குள் இருக்கிறவர் பெரியவர் என்பதை காட்டுவதற்காக இந்த மாதிரி விஷயங்கள்லாம் நீ பண்ணி கொண்டிருக்கிறாய். உன் பாவம் தவறு கிடையாது, உன் பாவம் தவறு கிடையாது. எது தவறு தெரியுமா? உன் பாவத்தை நீ விடலாம்னு சொல்லிட்டு நினைக்கிறதுல அது தவறு. உன் பாவத்தை நீ விடலாம், என் பாவத்தை என்னால விட முடியும்னு சொல்லி நினைக்கிறதுல அது மிக மிக தவறு. உன் பாவத்தை உன்னால விட முடியாது, அவர்னால மட்டும்தான் விட முடியும். ஏன்னா அவர் கிருபையை உனக்கு கொடுத்து அந்த பாவத்திலிருந்து உன்னை தூக்குவாரு. அவர் கிருபையை கொடுத்து அந்த வலிகள்ல இருந்து உன்னை தூக்குவாரு. அவர் கிருபையை கொடுத்து அந்த உள்ளார்ந்த காயங்கள்ல இருந்து உன்னை தூக்குவாரு. ஏனென்றால் இந்த பாவங்களை நான் பண்ணுவதற்குள்ள அப்படி சந்தோஷப்பட்டு மேன்மை பாராட்டுவேன். இந்த பாவங்கள்லாம் என்கிட்ட இருந்துச்சுன்னு சொல்லிட்டு சந்தோஷப்பட்டு மேன்மை பாராட்டுவேன். இந்த பாவங்கள்லாம் என்கிட்ட இருந்தனாலதான் அவருடைய கிருபை எனக்கு கிடைத்திருக்கிறது என்று மேன்மை பாராட்டுவேன். இந்த பாவங்கள்லாம் என்கிட்ட இருந்துச்சுன்னு சொல்லிட்டு அதான் வசனத்தை படிக்கிறீங்களே, என் பலவீனங்களை குறித்து நான் மிகவும் சந்தோஷமாய் மேன்மை பாராட்டுவேன். என் பலவீனங்களை குறித்து நான் சந்தோஷமா மேன்மை பாராட்டுவேன். ஏன் ஏன் நான் மேன்மை பாராட்டுறேன்? ஏன் என்னுடைய பலவீனங்களை நான் மேன்மை பாராட்டுறேன்னா, கிறிஸ்துவின் வல்லமை என் மேல் தங்கும்படி. கிறிஸ்துவின் வல்லமை என் மேல தங்கி இருக்கு. சும்மா சொந்தக்காரங்க மாதிரி ஒரு ரெண்டு நாள் வந்துட்டு மூணு நாள் வந்துட்டு கிளம்பல கிறிஸ்துவோட வல்லமை. கிறிஸ்துவோட வல்லமை ரெண்டு நாள் மூணு நாள் சொல்லிட்டு இருந்துட்டு கிளம்பல, தங்கி இருக்கு. என் மேல அவருடைய கிருபை தங்கி இருக்கு. இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுக்குள்ள நீ நுழையும் போது அவருடைய கிருபை உன் மேல தங்கி இருக்கும் என்று நான் உனக்கு பிளஸ் பண்றேன். உன் பாவத்தை நீ விடணும்னு நினைக்காத, அவருடைய கிருபை உன் பாவத்திலிருந்து அது வெளியே கூட்டு வரும் உன்னை. அவருடைய கிருபை மட்டும் இருந்தா போதும். அந்த கிருபையை வைத்து நீ அந்த பாவத்தை தேடுவ, அந்த பாவத்தை நீ காண மாட்ட. இனிமேல் இன்று கண்ட எகிப்தினை நீ என்றும் காண்பது இல்லை என்று நான் உனக்கு வாக்கு பண்ணினேனே. இன்று கண்ட எகிப்தினை நீ என்னைக்கும் காண மாட்டேன். இத்தனை நாள் நீ அந்த வீக்னஸை பார்த்திருப்ப, இனிமேல் அந்த வீக்னஸை பார்க்க மாட்டேன். ஏன்னா அவருடைய பலன் பூர்ணமாய் விளங்கும். நீ அந்த வீக்னஸ்ல இருந்தாதான் அந்த வீக்னஸை வச்சுதான் அவரு யாருன்னு காட்டுவாரு. நீ அந்த வீக்னஸை நீயா தூக்கணும்னு நினைக்காத, உன் பாவத்தை நீயா விடணும்னு நினைக்காத, நீயா விடணும்னு நினைக்காத. இந்த செய்தி நிறைய பேர்த்துக்கு வந்து கொஞ்சம் ப்ராப்ளமா இருக்கும். ஆனா இதுதான் உண்மை.
இதுதான் உண்மை. உன் பாவம் தவறு கிடையாது, ஆனால் நீ விடணும்னு நினைக்கிறது தவறு. உன் பாவம் தவறு கிடையாது. உன் பாவத்தை வச்சுதான் அவர் யாருன்னு காட்டுவாரு. உன் பாவத்தை வச்சு அவர் யாருன்னு காட்ட போகிறார். வரப்போற நாட்கள்ல வரப்போற நாட்கள்ல இந்த வருஷம் முடிகிற முடியும் உன் பாவத்தை வச்சு அவர் எவ்வளவு பெரியவர்னு அவர் காட்டுவாராக. உன் வாழ்க்கையில அவர் காட்டுவாரு. இந்த பாவங்களை நீ லிஸ்ட் போட்டு எழுது. உன் பாவத்தை லிஸ்ட் போட்டு எழுது. லிஸ்ட் போட்டு எழுதி அவருடைய கிருபையும் உன்னுடைய பாவங்களையும் வச்சா வெயிட் வைக்கிற, அவருடைய கிருபையை ஒரு சைடு வைக்கிற, உன்னுடைய பாவங்களை ஒரு சைடு வைக்கிற, அது மேல ஏறிடும், கிருபை அப்படியே கீழே இறங்கிரும். பாவங்களா மேல ஏறிடும், கிருபை கீழே இறங்கிரும். கிருபை உன்கிட்ட தங்கும், பாவங்கள்லாம் நீ மேல போயிடும். எங்க போறதுன்னே தெரியாது. அந்த மாதிரி தூரத்துக்கு அந்த பாவங்களை உன்னை விட்டு கடந்து செல்லும். கிருபை உன் மேல தங்குறனால அந்த பாவங்கள் எல்லாம் உன்னை விட்டு கடந்து செல்வதாக. இந்த நேரத்துல கூட அதுதான் ஒன்று நான் சொல்றேன், உன் பாவங்கள் எல்லாம் உன்னை விட்டு கடந்து செல்லும். உன்னுடைய திறமையினால் அது கடந்து செல்லாது, அவருடைய கிருபையினால் கடந்து செல்லும் என்று நான் உனக்கு சொல்கிறேன். உன்னுடைய பாவங்கள் தவறு கிடையாது, உன்னுடைய பாவங்கள் தவறு கிடையாது. உன்னுடைய பாவங்களை வைத்துதான் அவர் வல்லமையை காட்ட வேண்டும் என்ற நினைப்பில் இருக்கிறார், எண்ணத்தில் இருக்கிறார் என்பதை புரிந்து கொள். உன் பாவம் தவறு கிடையாது. இன்னும் நீ பாவம் பண்றியா? பாவம் பண்ணிக்கோ. அவருடைய வல்லமை உன் மேல தங்கும். உன்னுடைய பலவீனங்கள் அவருடைய அவருடைய பலன் பூரணமாய் விளங்கும். அதை காட்டுவாரு. அவரால் தெரிந்து கொள்ளப்பட்டு அவரால் வந்து அவர் செலக்ட் பண்ண நபர் நீ. நீ பாவம் பண்ணிக்கிறதுனா உன்னை சும்மா விட மாட்டாரு. நீ பின்மாற்றத்துல போனா உன்னை சும்மா விட மாட்டாரு. உன்னை பின் தொடர்ந்துதான் வந்து கொண்டிருப்பாரு. உன் பலவீனம் என்ன, உன் வீக்னஸ் என்ன, உன்னோட என்னென்ன பிரச்சனைகள் இருக்கு, அதெல்லாம் பார்த்து கொண்டே வந்து கொண்டே இருப்பாரு. ஒரு டைம் வரும், அவர் கிருபை உன் மேல வைப்பாரு. அவர் கிருபை உன் மேல வைக்கும் போது அவருடைய கிருபை போதும் உனக்கு. அவருடைய கிருபை உனக்கு போதும். பலவீனத்தில் அவருடைய பலன் பூரணமாய் விளங்கும். சோ உன் மேல அவருடைய பலன் பூரணமாய் விளங்க போகிறது. உன் வீட்டுல சமாதானம் இல்லையா? உன் வீட்டுல சண்டை இருக்கா? உன் வீட்டுல குழப்பத்தின் ஆவி இருக்கா? இல்ல உன் வீட்டுல கடன் பிரச்சனை இருக்கா? இல்ல உன் வீட்டுல வியாதிகள் இருக்கா? இல்ல என்னுடைய பையன் வாழ்க்கை சரியில்லை, என் பொண்ணு வாழ்க்கை சரியில்லை, என் ஹஸ்பண்ட் வாழ்க்கை சரியில்லை, என்னுடைய மனைவி வாழ்க்கை சரியில்லைன்னு சொல்லி புலம்பிக் கொண்டிருக்கிறாயா? அதனை வைத்து அதனை வைத்து அவர் யாருன்னு காட்டுவாரு. அவர் எவ்வளவு பெரிய ஆளுன்னு காட்டுவாரு. பேதுரு கடலுக்குள்ள விழுந்துட்டான், பெரிய பிரச்சனை. பேதுரு கடலுக்குள்ள விழுந்துட்டா பெரிய பிரச்சனை, அவன் உயிருக்கு ஆபத்து. அந்த இடத்துல அவருடைய மகிமையை அவர் வெளிப்படுத்தினார். கையை பிடிச்சு தூக்குறாரு, கையை பிடிச்சு தூக்குறாரு. உன்னை உன்னோட திராணிக்கு மேல அவர் சோதிக்க மாட்டாரு என்றதை நான் சொல்கிறேன். உன் திராணி என்னன்னு அவருக்கு தெரியும், உன் கெப்பாசிட்டி என்னன்னு அவருக்கு நல்லா தெரியும். உன் திராணிக்கு மேல சோதிக்கிறதுக்கு அவ்வளவு கெட்ட தெய்வம்லாம் கிடையாது அவரு. அவ்வளவு நல்ல தகப்பனு.
என்பதை நான் உனக்கு வலியுறுத்துகிறேன். திரும்பவும் சொல்றேன், அவர் கிருபை உனக்கு போதும். பலவீனத்தில், அதாவது உன் பலவீனத்தில் அவருடைய பலன் பூரணமாய் விளங்கும். ஆகையால் கிறிஸ்துவின் வல்லமை என்னில் தங்கும்படி என் பலவீனங்களை குறித்து நான் மிகவும் சந்தோஷமாய் மேன்மை பாராட்டுவேன். இந்த பாவங்களை குறித்து நான் சந்தோஷமா மேன்மை பாராட்டுவேன். ஆமா, நான் தம் அடிச்சேன், நான் சரக்கு அடிச்சேன், நான் எல்லாமே பண்ணேன். ஆனா அவருடைய கிருபை என் மேல வந்துச்சுப்பா. அந்த கிருபைனால அந்த பாவங்கள் இப்ப எங்க இருக்குன்னே தெரியலப்பா அப்படின்னு சொல்லுவ. நீ சண்டை போட்ட குடும்பத்துல நான் வந்து இது பண்ண அது பண்ண சொல்லிட்டு அந்த பாவத்தை குறித்து மேன்மை பாராட்டுவேன். இதெல்லாம் பண்ணதுக்கு நல்லது, சோத்திரம் ஆண்டவரே, இதெல்லாம் நான் பண்ணிட்டேன் ஆண்டவரேன்னு சொல்லிட்டு அவருக்கு சோத்திரம் சொல்லுவேன். ஏன்னா இந்த பாவங்களை வைத்துதான், உன்னுடைய பாவங்களை வைத்துதான் அவர் யாருன்னு காட்ட முடியும். நீ பரிசுத்தமா இருந்தா அவர் எப்படி காட்ட முடியும் சொல்லுங்க? உன் பாவத்தை வைத்துதான், உன் பாவத்தை வைத்துதான் அவர் எவ்வளவு பெரிய ஆளுன்னு காட்ட முடியும். ஒரு பிரச்சனை நடக்கும் போதுதான் ஹீரோனால சண்டை போட முடியும், அவர் யாருன்னு அவர் திறமையை காட்ட முடியும் என்று நான் உங்களுக்கு சொல்றேன். உன் வாழ்க்கையில பிரச்சனை இருக்கா? ஹீரோ என்ட்ரி ஆக போறான்னு அர்த்தம். உன் வாழ்க்கையில பிரச்சனை இருக்கா? இப்ப அவர் ஹீரோவா உன் வாழ்க்கையில என்ட்ரி ஆவாராக. உன் வாழ்க்கையில அவர் ஹீரோவா என்ட்ரி ஆவாராக. உன் பலவீனங்கள்ல அவர் என்ட்ரி ஆவாரு. உன் பலவீனங்கள் என்னென்னு பார்த்து வச்சிருக்காரு. இப்பதான் கரெக்டான டைமு, உனக்கு அந்த கிருபையை கொடுக்கிற டைமு. இப்ப அந்த கிருபையை உன் மேல தூக்கி வைப்பாரு. அந்த கிருபை அப்படியே தங்கிக்கும் உன் மேல. அப்படியே கிருபையை தூக்கி போடுவாரு, அப்படியே உன் மேல தங்கிக்கும். உன்கிட்ட அவர் கிருபை தங்கும் போது தேவையில்லாத காரியங்கள்லாம் உன்னை விட்டு வெளியேறும். அவர் கிருபை உனக்குள்ள தங்கும் போது தேவையில்லாத காரியங்கள், அவருடைய வல்லமை உன் மேல தங்கும் போது தேவையில்லாத காரியங்கள் எல்லாம் உன்னை விட்டு ஓடி செல்வதாக, ஓடி செல்வதாக. இந்த நேரத்துல கூட எல்லா தேவையில்லாத காரியங்களும் உன்னை விட்டு ஓடி செல்வதாக என்று நான் சொல்கிறேன். ஓகே, ஒரு சின்ன பிரேயர் பண்ணிட்டு நம்ம இந்த செக்ஷனை முடிச்சிடலாம். இயேசுப்பா ஸ்தோத்திரம் ஆண்டவரே, இந்த நேரத்தை கொடுத்ததுக்காக நன்றி செலுத்துகிறோம் ஆண்டவரே. இந்த நேரத்துல கூட எங்கள் பாவங்கள் தவறு கிடையாது ஆண்டவரே. எங்கள் பாவங்களை நாங்கள் விடுவோம் என்ற திறமையில் தவறு இருக்கிறது ஆண்டவரே. சோ இந்த பாவங்கள் கொடுத்ததுக்காக உமக்கு ஸ்தோத்திரம் ஆண்டவரே. இந்த பாவங்களை நாங்கள் பண்ணுவதற்காக உமக்கு ஸ்தோத்திரம் ஆண்டவரே. இந்த பாவங்களினால் உங்கள் நீங்கள் யார் என்று காட்டப் போகிறீங்க ஆண்டவரே. உங்க கிருபை எங்க மேல காட்டப் போறீங்க, அதுக்காக நன்றி செலுத்துகிறோம் ஆண்டவரே. இந்த பாவங்களை குறித்து நான் மேன்மை பாராட்டுவேன், சந்தோஷமாய் மேன்மை பாராட்டுவேன். ஏன்னா இந்த பாவத்தினாலதான் எனக்கு அந்த கிருபை கிடைச்சிருக்கு ஆண்டவரே. இந்த பாவம் நான் பண்ணிக்கிறதுனாலதான் எனக்கு அந்த கிருபை கிடைக்குது ஆண்டவரே. அதற்காக நன்றி செலுத்துகிறோம் ஆண்டவரே. அந்த கிருபை கிடைக்கும் போது இந்த பாவங்களை என்னை விட்டு ஓடி செல்லும் ஆண்டவரே. அதற்காக நன்றி செலுத்துகிறோம் ஆண்டவரே. உங்க கிருபை கிடைக்குது ஆண்டவரே, அதற்காக நன்றி செலுத்துகிறோம் ஆண்டவரே. உங்கள் பலன் கிடைக்குது ஆண்டவரே, அதற்காக நன்றி செலுத்துகிறோம் ஆண்டவரே. இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் கேட்கிற நல்ல பிதாவே, ஆமென். Okay guys.
அவருடைய பலன் உங்களுக்கு கிடைக்கும். இந்த மாதத்தில் அவருடைய பலனும் அவருடைய கிருபையும் உனக்கு கிடைக்கும். சோ உன் பாவத்தை குறித்து நீ தவறாக புரிந்து கொள்ளாதே. உன்னுடைய பாவம் தவறு கிடையாது. உன்னுடைய பாவத்தை நீ விடலாம் என்று நினைக்கிறாயே, அது தவறு. அவருடைய வல்லமை அவர் காட்டுவாரு. இந்த நாட்கள்ல, உன்னுடைய நாட்கள்ல நீ பாவம் பண்ணிக்கிருக்க, அந்த பாவத்தை நீ விடலாம் நினைக்கிற, அது தவறு. அந்த பாவத்தை நீ விடலாம் நினைக்காத, அவருடைய கிருபை உனக்குள்ள வரும்போது அந்த பாவங்கள் உன்னை விட்டு சென்று விடும். சோ அந்த கிருபையை கொடுக்கிற மாதிரி நீ சில பாவங்கள் பண்ணிக்கிருக்கல, அது நல்லது, அது சந்தோஷப்படு, சந்தோஷப்பட்டு மேன்மை பாராட்டு. இந்த மாதிரி பாவங்கள்லாம் நான் பண்ணேன் அப்படின்னு சொல்லி சந்தோஷப்படு. அந்த பலவீனங்கள்லாம் என்கிட்ட இருந்துச்சு சொல்லி சந்தோஷப்படு. அந்த பலவீனங்களை குறித்து நீ மேன்மை பாராட்டு, சந்தோஷப்பட்டு மேன்மை பாராட்டினான். சோ அதே போல நீ சந்தோஷப்பட்டு மேன்மை பாராட்டு. ஏன்னா இந்த பாவங்கள் உன்கிட்ட இருக்கனாலதான் அவருடைய கிருபை உன் மேல தங்குது, அவருடைய வல்லமை உன் மேல தங்குது. உன் பலவீனங்கள் தவறு கிடையாது, உன் பலவீனங்கள் தவறு கிடையாது, உன் பாவம் தவறு கிடையாது, உன் பாவம் அவருக்கு பெரிய பிரச்சனை கிடையாது. நீ அவர்கிட்ட திரும்பாம இருக்கிறது அவருக்கு ஒரு பெரிய பிரச்சனையாக இருக்கிறது. இந்த நேரத்துல அவர் பக்கமா திரும்பு, இந்த பக்கமா அவர் பக்கமா திரும்பு. உன் பாவத்தோட இருக்கியா பரவாயில்ல, திரும்பிடு. பாவம் பண்ணிக்கிட்டே இருக்கியா, அந்த பாவத்தோடயே திரும்பு. ஏன் திரும்ப மாட்டேங்கிற? நீ அவருக்கு தெரியாதா நீ பாவம் பண்ற எல்லாமே பண்றேன்னு? ஆனா ஏன் உனக்கு ஆசீர்வாதத்தை தந்து கொண்டே இருக்கிறாரு? அவர் உன்னை வச்சு சில காரியங்கள் செய்ய வேண்டும் என்ற ஒரு நோக்கத்தில் இருக்கிறார். அவர் உன்னை வைத்து செய்கிற காரியங்கள் பயங்கரமாக இருக்க போகிறது என்று சொல்லி நான் உன்னை பிளஸ் பண்றேன். எஸ், என் ஆத்மாவே கர்த்தரை ஸ்தோத்திரி, என் முழுவதுமே பரிசுத்த நாமத்தை ஸ்தோத்திரி. என் ஆத்மாவே கர்த்தரை ஸ்தோத்திரி. கர்த்தர் செய்த சகல உபகாரங்களையும் மறவாதே. ஆமென். ஓகே கைஸ், அடுத்த அடுத்த செக்ஷன்ல சந்திப்போம். உங்களிடத்திலிருந்து விடைபெறுவது உங்கள் நவீன். நம்ம சேனல் லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்புறம் அடுத்த செக்ஷன்ல சந்திப்போம். பாய்.